வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்த மிக முக்கிய அப்டேட் ஒன்றை தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு உள்ளது. அது என்ன தகவல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு விரைவில் நல்ல செய்தி வழங்க உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்த முக்கிய அப்டேட் மற்றும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்திருக்கும் பெண்களுக்கு விரைவில் வர இருக்கும் நல்ல செய்தி குறித்த தகவலை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்து இருக்கிறார். அதன் விவரத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரம் மாவட்ட திமுக நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு வெகு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போது வரை 1.20 கோடி பெண்கள் பயனாளிகளாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தில் பயனாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கும் அனைத்து குடும்ப பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் என 2 ஆண்டுகளில் 24,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுத்திருப்பதாகவும் துணை முதலமைச்சர் தெரிவித்து இருக்கிறார். இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டு வரும் செப்டம்பர் 15ஆம் தேதியுடன் 2 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து 3வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதனையும் தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பெண்களுக்கும் ஒரு முக்கிய செய்தியை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசும்போது, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தகுதியான பெண்கள் ஆர்வமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்து வருகின்றனர். அவர்கள் எல்லோருக்கும் விரைவில் நல்ல செய்தியை முதலமைச்சர் அறிவிப்பார். இப்போது இருக்கும் பயனாளிகளுடன் கூடுதலாக பயனாளிகளாக பெண்கள் சேர்க்கப்பட்டு இந்த திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கட்டாயம் வழங்கும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இந்த திட்டத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த பெண்கள் எல்லோருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்று அவர் கூறவில்லை. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தமிழ்நாடு அரசு வழங்கும் என்று கூறியிருக்கிறார். துணை முதலமைச்சர் கவனமாகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். அதனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த பெண்கள் எல்லோருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. தகுதியான பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுவது உறுதி. இது தொடர்பான அப்டேட் வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு வெளியாக அதிக வாய்ப்புகள் உள்ளது.
ஏற்கனவே பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு கொடுத்த விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனையும் நடந்து வருகிறது. படிப்படியாக விண்ணப்பங்கள் இந்த திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டு இறுதியாக அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்யும் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற பயனாளிகளாக சேர்வதற்கு ஒப்புதல் கொடுக்க அரசு திட்டமிட்டு உள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக ஆர்வமாக விண்ணப்பிக்கும் அனைத்து பெண்களுக்குமே இந்த உரிமை தொகை கிடைக்குமா என்ற சந்தேகம் மக்களிடையே எழுந்துள்ள நிலையில் தற்போது இது குறித்த முக்கிய அப்டேட் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அல்லது உரிமை தொகை என்பது குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகையாக 1000 ரூபாயை அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தும் தமிழ்நாடு அரசின் திட்டமாகும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு லட்சக்கணக்கான பெண்கள் ஆர்வமாக விண்ணப்பம் செய்து வருகின்றனர். மாநிலம் முழுவதும் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு உரிமை தொகை திட்டத்திற்காக விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை முகாம்களில் எங்கே வேண்டுமானாலும் விண்ணப்பங்களை பெற்று சரியான தகவல்களை பூர்த்தி செய்து அங்கேயே தரலாம் எனவும் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வெளியில் யாரிடமும் கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது. இந்த முகாம்களில் வருகின்ற விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு உரிய பயனாளிகளின் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளித்து பயன்பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஏற்கனவே 1,14,00,000 பேர் பயனாளர்களாக உள்ள நிலையில் புதிய பயனாளர்களை இணைக்கும் பணியில் தமிழ்நாடு அரசு இப்போது முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறது. நீண்ட காலமாக காத்திருப்பவர்களும் புதிய ரேஷன் அட்டைதாரர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை 17 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் இந்த உரிமை தொகைக்காக விண்ணப்பித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசால் கூறப்படுகிறது. தினமும் விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவதால் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த எல்லோருக்கும் ரூபாய் 1000 கிடைக்குமா என்ற மிகப்பெரிய கேள்வி மக்களிடத்தில் பரவலாக எழத் தொடங்கியுள்ளது. அதாவது 17 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் விண்ணப்பித்திருந்தாலும் அரசு வகுத்துள்ள விதிகளின்படி தகுதியானவர்களுக்கு மட்டுமே இந்த உரிமை தொகை கொடுக்கப்படும் என அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. விதிமுறைகள் அனைத்தும் தெரிந்த பிறகே தகுதியுடைய பெண்கள் ஆர்வத்துடன் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து வருவதால் பெரும்பாலானோரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட வாய்ப்பே இல்லை என்றே கூறப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இத்தனை லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்க முடியுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஒருவேளை புதிதாக விண்ணப்பித்தவர்களில் விதிமுறைகளின்படி தகுதியுள்ள பெண்களில் ஒரு பகுதியினருக்கு மட்டும் முதலில் 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு பின்னர் சில மாதங்கள் கழித்து மீதம் உள்ளவர்களுக்கு அடுத்த கட்டமாக மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் தற்சமயம் எழுந்துள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பங்கள் எந்த முறையில் பரிசீலிக்கப்படும், முதல் முறை நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் தங்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சமும் பெண்களிடையே எழுந்துள்ளது. அது மட்டும் இன்றி இப்போது விண்ணப்பித்தவர்களுக்கு எப்போது முதல் அவர்களை மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்து 1000 ரூபாய் கொடுக்கலாம் என்ற முடிவை அரசு இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவும் இல்லை. எது எப்படி இருந்தாலும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள் மகளிர் உரிமை தொகை தொடர்பான முக்கிய அப்டேட் வெளியாக வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக புதிதாக விண்ணப்பம் செய்த பெண்களுடைய புதிய விண்ணப்பங்களை அரசு எப்படி தேர்வு செய்யும் என்பது குறித்த மிக முக்கிய தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்து இருக்கிறீர்கள் என்றால் அரசு உங்களுடைய விண்ணப்பங்களை எப்படி பரிசீலிக்கும் என்பதை அவசியம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு விண்ணப்பத்தை பல வழிகளில் ஆய்வு செய்த பிறகே மகளிர் உரிமை தொகை பயனாளிகளாக அரசு உங்களை சேர்க்கும். எல்லா விதிமுறைகளையும் சரியாக பூர்த்தி செய்திருக்கிறீர்களா என்பதை நேரடி கள ஆய்வில் தொடங்கி வங்கி கணக்கு, ஆதார் எண் ஆகியவற்றையும் ஆய்வு செய்த பிறகே தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ரேஷன் கார்டு விண்ணப்பத்தை போலே கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது குறிப்பிட்ட தேதிக்குள் கொடுக்கப்பட்ட புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்களை அரசு முதலில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு பல்வேறு கட்டங்களாக விண்ணப்ப பரிசீலனையை முடித்து புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் கொடுக்கும். அதே முறையிலேயே கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்ப பரிசீலனையும் நடக்கும். குறிப்பிட்ட தேதி வரை காலக்கெடு நிர்ணயித்து அந்த தேதிக்குள் வந்த விண்ணப்பங்கள் மீது பரிசீலனை நடைபெறும். அப்படியே பல கட்டங்களாக விண்ணப்ப பரிசீலனை நடக்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்பப்படும். அவர் அந்த கிராமத்தில் விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களின் முகவரி, கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் உண்மை தன்மையை உறுதி செய்வார். ஆண்டு வருமானம், நில இருப்பு, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு தகவல்கள் இங்கேயே உறுதி செய்யப்படுகிறது. வீட்டில் அரசு ஊழியர்கள் இருக்கிறார்களா, ஓய்வூதியதாரர்கள் குறித்த தகவல் எல்லாம் இங்கேயே விசாரித்து உறுதி செய்யப்படுகிறது. அதன் பின்னர் அடுத்த கட்டமாக வங்கி கணக்கு எண், உங்களுடைய ஆதார் எண்ணை வைத்து வாகனங்கள் ஏதேனும் இருக்கிறதா உள்ளிட்ட பிற தகவல்கள் உறுதி செய்யப்படுகிறது. ரேஷன் கார்டை பொறுத்தவரை குறிப்பிட்ட விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை முடிந்து அவர்களுக்கு கார்டு கொடுத்த பிறகு அடுத்த கட்டமாக பரிசீலனை தொடங்கும். ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பொறுத்தவரை பகுதி பகுதியாக பரிசீலனை நடந்தாலும் பயனாளிகள் சேர்ப்பு என்பது ஒரே முறையில் நடந்து ஒட்டுமொத்த பயனாளிகளுக்கும் ஒரே கட்டமாக பணம் ரிலீஸ் செய்யப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் விண்ணப்பங்கள் பரிசீலனை பல்வேறு கட்டங்களாக நடத்தி முடித்து ஒட்டுமொத்தமாக புதிதாக எத்தனை பயனாளிகள் சேர்க்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு இதற்கு முன்பு ஏற்கனவே பயனாளிகளாக இருப்பவர்களுடன் சேர்த்து மாதம் ரூபாய் 1000 அரசு விடுவிக்கும். தமிழ்நாடு முழுவதும் புதிதாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மீது பல கட்டங்களாக விசாரணை நடத்தி முடித்த பிறகு குறிப்பிட்ட பயனாளிகளை அரசு இறுதி செய்கிறது. அதன் பிறகு அந்த பயனாளிகளுக்கு ஆகும் செலவினம் கணக்கிடப்பட்டு நிதி ஒதுக்குவது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகிறது. இது தொடர்பான செயல்முறைகளுக்கு எல்லாம் முதலமைச்சர் ஒப்புதல் கொடுத்த பிறகு எந்த தேதியில் இருந்து புதிய பயனாளிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் விடுவிக்கலாம் என்பதை அரசு முடிவெடுத்து தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். அதன் பின்னர் மாதம் மாதம் புதிய பயனாளிகளுக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்தவர்களுக்கு எப்போது முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்து 1000 ரூபாய் கொடுக்கலாம் என்ற முடிவை அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. விரைவில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய KUTTY INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே.